தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
அனைவருக்கும் வணக்கம். நான் செனையக்குடி ஊர்லேருந்து பேசிக்கிட்டு இருக்கோம். நாங்கள் சிஎஸ்கே குளோபல் ஃபவுண்டேஷனோட நிறுவனர். இந்த ஊருக்கு வந்து வாட்டர் ஃபெசிலிட்டி கொஞ்சம் ரொம்ப நாளாக போயிட்டு இருந்துச்சு. அப்போ வந்து நாங்கள் ஃபவுண்டேஷன் மூலமாக ஏதாவது பண்ணலான்னு சொல்லி ஊர் மக்கள் கேட்டப்ப நாங்கள் வந்து கவர்மெண்ட்டோட பேசினோம். லோக்கல் கவர்மெண்ட்டு எம்எல்ஏ எல்லார்ட்டையும் பேசிவிட்டு சரி இது நாங்கள் சேர்ந்து பண்ணலாமான்னு கேட்டப்ப எல்லோரும் ரொம்ப சப்போர்ட்டிவாக ஸ்டார்ட் பண்ண சொன்னாங்க. ஸோ மொதல் இடமா சென்னையக்குடியில் ஆர்ஓ வாட்டர் ஃபெசிலிட்டி செட் பண்ணியிருக்கோம் சிஎஸ்கே குளோபல் ஃபவுண்டேஷன்லேருந்து. இது வந்து ஒரு 800 குடும்பத்துக்கு வந்து இந்த இடத்துல தண்ணி போதும். 3 கிராமத்துக்கு சேர்ந்தது. சென்னையக்குடி, பெரண்டையாப்பட்டி, கத்தாளம்பட்டி, இந்த 3 ஊருக்கும் இந்த தண்ணி வந்து செட் பண்ணியிருக்கோம். இதோட சக்ஸஸை பார்த்துட்டு இந்த சைடில் இந்த தொகுதியில் உள்ள மற்ற ஏரியாவுக்கும் ப்ரைவேட்டும் கவர்மெண்ட்டும் சேர்ந்து எப்படி கொலாபரேட் பண்ணி இன்னும் நிறைய இடத்துல வைக்கலாம்னு சொல்லி ஆலோசிச்சுக்கிட்டு இருக்கோம். கூடிய விரைவில் நிறைய இடத்துல இந்த மாதிரி நாங்கள் வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணுவோம் ஃபவுண்டேஷன் மூலமாக கவர்மெண்ட்டோட.
கந்தர்வக்கோட்டை சட்டப்பேரவை தொகுதி முழுவதும் குடிதண்ணீர் பிரச்சனை என்பது பெரிய சவால் நிறைந்ததாக இருந்தது. நல்ல தண்ணீர் கிடைக்கவில்லை, கிட்னி ஃபெயிலியர் அதிகமாக வருகிறது என்கிற குற்றச்சாட்டு இருந்தது. ஏற்கனவே கடந்த ஆட்சி காலத்தில் ஒரு 20 இடத்துல இப்படி ஆர்ஓ பிளான்ட் போட்டுட்டு அது ஃபெயிலியர் ஆயிடுச்சு. இந்த முறை செனையக்குடியில் சிஎஸ்கே குளோபல் ஃபவுண்டேஷன் சார்பில் அன்பு சகோதரர் சித்திரைக்குமார் அவர்களுடைய ஏற்பாட்டில் மிகப்பெரிய அளவிற்கு இப்போது குடிநீர் சுத்திகரிப்பு நிலையம் துவக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. சிஎஸ்கே குளோபல் ஃபவுண்டேஷன் அவர்களுக்கும் அருமையனன் சித்திரகுமார் அவர்களுக்கும் இதில் கலந்து கொண்டிருக்கிற மாவட்ட செயலாளர் செல்லபாண்டியன் அவர்களுக்கும் அனைத்து கிராம பொதுமக்களுக்கும் எனது வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதில் கந்தர்வக்கோட்டை தொகுதி முழுவதும் சிஎஸ்கே ஃபவுண்டேஷன் சார்பிலே செய்து கொடுப்பேன் என்பதற்கு எனது நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம். கந்தர்வக்கோட்டை தொகுதியில் பார்த்தீங்கன்னா கிள்ளனூரை சுற்றிலும் நிறைய கிராமங்கள் இருக்குது. அதே மாதிரி தச்சங்குறிச்சி பகுதியை சுற்றிலும் எல்லா கிராமங்கள்லையும் இருக்குது.
கரும்பு நிறைய
எல்லா இடங்களையும் போட போகிறோம். இப்போ கிள்ளனூரில் வந்து 10 லட்சம் ரூபாய் செலவில் எம்எல்ஏ ஃபண்ட்லேருந்து போட போகிறோம்.
இந்த ஊர்லேயே இருக்குது.
முதல் முறையாக இந்த பகுதி பார்த்தீங்கன்னா சுக்காம்பார் தண்ணின்னு சொல்லி செனையக்குடி பகுதியை சொன்னாங்க. ஆகவே இந்த பகுதி மக்களை காப்பாற்ற வேண்டும் என்கிற உயர்ந்த எண்ணத்தோடு இங்கே ஆர்ஓ வாட்டர் போட்டிருக்கிற அன்பு சகோதரர் சித்திரகுமார் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.